நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா அப்படிங்கிற பிரைஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு வண்டி வந்து கிடைக்கும் போது சும்மா கட்டு முட்டுமா ஒரு ஸ்கார்பியோ தேடுறீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி சொல்லலாம். ஏன்னா மார்க்கெட்ல இன்னைக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். இதுலயும் நெகோஷியபிள் இருக்கு. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டையும் அடிச்சு குறைச்சி பேசியிருந்தாங்களே. வீட்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரெண்டு ஓனர் மூணு ஓனர்லாம் போயிடும். ஆனால் இந்த வண்டி சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம அப்டேட் எடுக்கிற வந்திருக்க லொகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் தான் வந்து வந்திருக்கோம். இன்னைக்கு அப்டேட்ல ஹெச்பேக் இருக்கு, ஷிடன் இருக்கு, அதே மாதிரி எம்பிவி எஸ்சிவி கேட்டகரியில் எல்லா வண்டிகளுமே அவைலபிளாக இருக்கு. நிறைய பேர் கேட்குற ஸ்கார்பியோ இருக்கு. ஸ்கார்பியோ இவங்க வந்து ஃபேமஸ் சொல்லலாம். நான் எடுத்தால் மேக்ஸிமம் குயிக்காக வந்து சேல் ஆகக்கூடிய வண்டி தான் இவங்க நிறைய வந்து எடுப்பாங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குற வண்டி எல்லா வண்டியுமே இவங்ககிட்ட இருக்குது. நிசான் சன்னி இருக்குது, வால்சோன் போலோ இருக்குது, அப்புறம் ரெனால்ட்டில் குவிட் இருக்குது. இண்டிகாலே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டு இண்டிகா பார்க்க போகிறோம். நானோல பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி மொத்தமாக எல்லாமே பட்ஜெட் ஓரியண்டாக நிறைய வண்டிகள் எல்லாமே வந்து பார்த்து தெரிஞ்சு போகிறோம். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம். நீங்கள் தென்காசியிலேருந்து திருநெல்வேலி மெயின் ரோட்டில் PAVOORCHATRAMத்தில் பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டுக்கு மேல்புறமாக இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ இந்த வண்டியோட அப்டூ டீடைல்ஸை ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து பார்த்து தெரிஞ்சு போகிறோம். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட்டாக நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூமில் இப்போ நம்ம பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா நிசான் சன்னிலே எக்ஸல் வேரியன்ட்டு, ஏர்பேக் எல்லாமே வர டைப்பு. மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நீங்க வந்து கோட் பண்ண போறாங்க. நீங்க எங்க வேணா சர்ச் பண்ணிட்டு வாங்க. இவங்க கொடுக்குற ப்ரைஸ் இந்த நிசான் சன்னிக்கு ஒரு சூப்பரான ப்ரைஸ் சொல்லலாம். அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல நெகோசியபிள் பண்ணி கொடுக்கக்கூடிய ப்ரைஸ் தான். வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே புது டயர், பேக் ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அபோவ் வந்திருக்கும். A C, power steering, power windows எல்லாம் ஏர் பேக் முதற்கொண்டு வந்து வந்துருது. ரியர் டிஃபாகர் வந்துருது, ரிவர்ஸ் கேமரா வந்துருது, பேக்ல குட்டியா ஒரு ஸ்பாய்லர் கூட வந்துருதுங்க. வண்டி லுக் எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. உள்ள இன்டீரியர் பாருங்க. அப்படி இன்டீரியர்லாம் நல்லா இருக்கும். இது ஒரு சொகுசு கப்பன்னு சொல்லலாம். இந்த வண்டி நீங்க டிரைவ் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வண்டியை தவிர வேற வண்டியில போக முடியாது. அந்த மாதிரி இந்த வண்டி வந்து சூப்பரா இருக்கும். ஸ்டீரிங்லேயே மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் ஃபீச்சர்ஸ் வந்துருது. டச் ஸ்கிரீன் செட் இருக்கு. வண்டி உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும். சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸாக பாருங்க. Back side seat covers reference பாருங்க. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வந்து கிடக்கு. எல்லாமே புதுசு தான்.
இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா. மூணு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா மார்க்கெட்டில் இன்னைக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். இதுலேயும் நெகோஷியபிள் இருக்கு. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டையும் அடிச்சு குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். இவங்க நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரீனில் இருக்கு. குயிக்காக கால் பண்ணுங்க, நேரில் விசிட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. இப்போ ரீசெண்ட் ஆஃப் டேஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குவிட்டுக்கு வந்து மாறிட்டு இருக்காங்க. ஏன்னா குவிட் வந்து ஒரு குட்டியான கார், அது மாதிரி ஓட்டுற கார் இருக்கட்டும், இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு சூப்பரான கார் பார்த்தீங்கன்னா ரெனால்ட் குவிட் வந்து சொல்லலாம். ஸோ இன்னைக்கு அப்டேட்ல MP ஆட்டோ கன்சியூமர்ல இருக்கு. அதுவும் வண்டி சும்மா கண்ணாடி மாதிரி அப்படியே பல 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 இன்னைக்கு வண்டியோட கலருமே ஒரு சூப்பரான கலர். அதுவும் ஒரே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. அவுட்லுக்லாம் பாருங்க, குரோம் சைடு எல்லாமே சில்வர் கலர்ல வந்து பண்ணியிருக்காங்க. நாலு டயருமே பாத்தீங்க அப்படின்னா அபோவ் எயிட்டி பர்சன்டேஜ் வந்திருக்கும். சைட் லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக் சைடு லுக்லாம் அவ்வளோ தெளிவா இருக்கும், அவ்வளோ நீட்டா இருக்கு. ஒரே ஓனர் கண்டிஷன் தான். அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. பாடி அவுட்லைன்லாம் பாருங்க, நம்ம முகம் பார்க்கலாம் போல அந்த அளவுக்கு பல பலன்னு இருக்கும். நீங்க நேரில் வந்து பார்த்தாலும் இதே ஃபீல் உங்களால வந்து உணர முடியும். அண்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த குரோம் சீட் எல்லாமே சில்வர் கலர்லேயே வந்து பண்ணியிருக்காங்க. உள்ள இன்டர்லாம் பாருங்க, ஏசி, பவர் ஸ்டேரிங், ஃப்ரண்ட் ரெண்டு உங்களுக்கு பவர் விண்டோ வந்து ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணியாச்சு. பேக் சைடு லுக்லாம் காமிக்கிறேன். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அறுபத்தி நாலாயிரம் வந்து ஓடி இருக்கு. எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் வந்துருக்கு. வண்டியில் உங்களுக்கு ஸ்டீரிங் மட்டும் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங் சொல்லியிருப்பேன். பவர் நார்மல் ஸ்டீரிங் வரும், பவர் ஸ்டீரிங் வராது. மற்றபடி ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. எக்ஸ்டீரியருக்கு ஏற்ற மாதிரி இன்டீரியரும் சீட் கவர்ஸும் சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. பேக் சைட் சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸையும் பாருங்க. அண்ட் உங்களுக்கு ஃப்ளோர் மேட்டு, கட் மேட் எல்லாமே வண்டியில் கிடக்கு. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கு. ஒரு ப்ரீமியம் லுக்காக நல்லா ஜம்முன்னு போட்டிருக்காங்க ஹெச்பேக்கில். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா கம்மி தான். வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபா ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன், ஒரே ஓனர் கண்டிஷனில் இருக்க வண்டிக்கு வெறும் அவ்வளோதான் கேட்குறாங்க. ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரமும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து கொடுப்பாங்க. நேரில் வந்து பாருங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டி டீசல் வேரியன்ட் தான். இதுவுமே பார்த்தீங்கன்னா மைலேஜ் நல்லா இருக்கும், பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருக்கக்கூடிய வண்டி. வால்ஸ்வாகனில் இது வந்து போலோ, வால்ஸ்வாகன் போலோ. வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்ல இருந்து இன்டீரியர்ல இருந்து உங்களுக்கு இன்ச் பை இன்ச்சாக காமிப்பாங்க பாருங்க. இந்த வண்டி வந்து Highline top end model, alloy wheel, A B S, airbag எல்லாமே வந்து வரும். அதுவும் லேட்டஸ்ட் வேரியன்ட் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலாக வந்துடும். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, சில்வர் கலர்ல இருக்கு. நம்ம MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் பொறுத்தளவுக்கு ப்ரைஸை நேரில் வந்தால் கண்டிப்பாக நெகோஷியேட் பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லா டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டி டு எயிட்டி வந்திருக்கும். அவுட்லுக்லாம் பாருங்க, சில்வர் கலர்ல நல்லாவே இருக்கு. பேக்கை பொறுத்தளவுக்கு rear defogger, back wiper, parking sensors எல்லாமே வந்து வருது. ஒரு டீசல் வண்டி தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரிமோட் கீ வந்துருது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். இது ஒரு லேட்டஸ்ட் டைப், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலுங்கனால இந்த ஸ்டீரிங் கூட பாருங்க, உங்களுக்கு வந்து இப்போ வர கூட நியூ ஸ்டீரிங் வந்து வந்துடும். டபுள் ஏர் பேக் வந்துருது. ஸ்டீரிங்லேயே உங்களுக்கு கண்ட்ரோலுக்கான ஃபீச்சருக்கான கீ ஆப்ஷன் வந்துருது. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ஓடி இருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க, சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க. ஏசியை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துருது. பேக் சைட் சீட் கவர்ஸ்லாம் பாருங்க, ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்லேயே இருக்கு. ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில இருக்கு.
இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வால்க்ஸ்வாகன் போலோ மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலு, ரேட்டு மூணு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸும் இல்லை, கண்டிப்பாக நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க, வண்டியை பிடிச்சிருக்கான்னு பாருங்க. எந்த அளவுக்கு அவங்களால பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ பெஸ்ட் ப்ரைஸ் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அடுத்து நம்ம போகக்கூடிய வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகில டிசைர்ல Z D I top end model. டிசைர்ல Z D I top end model இவன்ட்ட அவைலபிளாக இருக்குது. அதுவும் விருதுநகர் ரிஜிஸ்ட்ரேஷன்ல இருக்குது. வண்டியோட லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. வண்டியை பொறுத்தளவுக்கு வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அவுட்லுக் எப்படி இருக்குன்னு பாருங்க. வண்டியை நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக நெகோசியேஷன் பண்ணி நல்ல ரேட்டுக்கு வந்து முடிச்சு கொடுப்பாப்புல. ரியர் டிஃபாகர் வந்துடுது, பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துடுது. டிஎன் அறுபத்தி ஏழு விருதுநகர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. நாலு டயரும் ஆவரேஜாக தான் இருக்குங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. A C, power steering, power window, airbag பொறுத்தளவுக்கு உங்களுக்கு டபுள் ஏர் பேக் வந்துடும். இது ஒரு செட்டியே அப்படிங்கிறனால உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ரிமோட் கீ வந்துடும். வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே லைவாக காமிக்கிறேன். ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் வந்து ஓடி இருக்கு. டேஷ்போர்டோட வீலாம் பாருங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸோட வீலாம் பாருங்க. கீழே ஃப்ளோர் மேட் எல்லாமே வந்து போட்டுருக்காங்க. அதுவும் நூடுல்ஸ் மேட், அதாவது இந்த புல் மேட் மாதிரி போட்டிருக்காங்க. உள்ள பேக் சைடு சீட் கவர்ஸோட வீலாம் பாருங்க, பிளாக் கலர்ல இருக்கு. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. நாலு லட்சத்தி எழுபத்தி அஞ்சாயிரங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை நெக்ஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாம். மாருதி சுசுகி டிசைர்ல Z D I top end model. கண்டிப்பாக நேரில் வாங்க, கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நல்ல ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பேசி உங்களால் வந்து எடுத்துக்கிற முடியும். சும்மா கட்டு முட்டுமா ஒரு ஸ்கார்பியோ தேடுறீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டி சொல்லலாம். ஏன்னா உள்ள இன்டீரியர்ல இருக்கட்டும் எக்ஸ்டீரியர்ல இருக்கட்டும் அந்த மாதிரி இருக்கு. இது ஒரு விஎல்எக்ஸ் டாப் அண்ட் மாடல். முக்கியமா ஏர் பேக் வர டைப். இதுல ஏர் பேக் இல்லாமலே வரும். இது வந்து ஏர் பேக் வர டைப் முக்கியமா. அதே மாதிரி நைன் இன்ச்சுக்கு Android touch screen music system இருக்கு. இந்த மாதிரி குட்டியா ஒரு மிரர் ஒன்று பின்னாடி வந்து வச்சிருக்காங்க, ஃப்ரண்ட்ல வச்சிருக்காங்க. அது லுக்குக்கு இன்னுமே வந்து சூப்பரா இருக்கு. அப்படி தோரணையா அரசியல் தோரணையோட போனோம் அப்படின்னா அந்த வண்டி ஒரு பெஸ்ட் சாய்ஸ் சொல்லலாம். அதுவும் நம்பரை பாருங்களேன், ஹைலைட்டா எட்டாயிரத்தி ஒன்று நல்லா ஃபேன்சி நம்பரோட இருக்கு. வண்டி டாப்ல இருந்து அப்படியே ஆங்கிள் வியூ காமிப்பாங்க பாருங்க. டாப்ல ஃப்ளோட்டர் ரெயில்ஸ்ல இருந்து வண்டியோட கலரும் பாத்தீங்கன்னா ஃபேர் ஒயிட் கலர்ல இருக்கு. இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதிமூணு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. விஎல்எக்ஸ் டாப் மாடல். ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே புது டயர், பேக் ரெண்டுமே புதுசு தாங்க, அதுவுமே புது கண்டிஷன்ல தான் இருக்கு. சைட் லுக்லாம் பாருங்க. குரோம் செட் எல்லாமே வந்து பண்ணியிருக்கிறாங்க. மிரர்லேயே குட்டியா இன்னொரு மிரர் வந்து வச்சிருக்காங்க. குரோம் செட் தேவையான இடங்கள் எல்லாமே சில்வர் குரோம் செட் எல்லாமே வந்து ஒட்டி இருக்கிறாங்க. அது இந்த வண்டிக்கு இன்னும் லுக்கு வந்து நல்லா இருக்குன்னு சொல்லலாம். பேக் சைடு வியூ காமிக்கிறேன் பாருங்க. பின்னாடி பாருங்க, உள்ள இன்டீரியரை பாருங்க. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ் எல்லாமே லைவா பாருங்க. சைடில் இந்த சைடுல மஹிந்திராவோட ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து பின்னாடி வந்துருது. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க. டச் ஸ்கிரீன் செட் எல்லாமே இருக்கு. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருது. ரிவர்ஸ் கேமரா வந்துருது. எம்ஹாக் இன்ஜின் முக்கியமா. வண்டி லுக்குமே நீங்க வீடியோல இப்போ எப்படி பாக்குறீங்களோ இதே மாதிரி இருக்கும். எங்கேயுமே அரிப்பு அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நல்லா நீட்டாகவே இருக்கு. எக்ஸ்டீரியர் வைஸ் பார்க்கும்போது உள்ள இன்டீரியர்ல உங்களுக்கு இந்த வண்டியில க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன் வருது. இன்டீரியர் மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்கு, க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்கு, ஸ்டீரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல். இந்த வண்டியில பெரும்பாலும் இந்த கீ ஆப்ஷன் எந்த வண்டியிலுமே உங்களால பார்க்க முடியாது. ஏன்னா மேக்ஸிமம் இந்த வண்டியெல்லாம் போயிடும். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த வண்டி அந்த ஒரிஜினாலிட்டி இருக்குன்னு சொல்லலாம். டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்கு. தொண்ணூற்றி ரெண்டாயிரம் வந்து ஓடி இருக்கு. உள்ள இன்டீரியர்ல அப்படியே பாருங்க.
டச்சு செட்டு எல்லாமே ஒர்க்கிங் தான். சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. பேக் சைடு வியூ பாருங்க. ரியர் ஏசி எல்லாமே இருக்கு. வண்டி ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு ரெண்டே ஓனர் கண்டிஷனில் எம்காக் இன்ஜினோட இருக்குது. நாலு டயருமே புத்தம்புது டயராக இருக்குது. வண்டி எடுத்து அப்படியே வச்சு ஓட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வண்டிக்கான ப்ரைஸ் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கோட் பண்ணியிருக்கிறாங்க. ஆறு லட்சத்தி இருபதாயிரம் இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். டொயோட்டோ குவாலிஸ் ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் வாங்கணும்னா நீங்கள் வந்து எம்பி ஆட்டோ கன்சிடர் வரலாம். இந்த வண்டியை அப்படியே தொடர்ச்சியாக பாருங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். இன்ஜின் சூப்பராக இருக்குது. இன்ஜின் இப்போ ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் ரன்னிங்கில் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு. இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி மூணு மாடலு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு, எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. அப்படியே இருக்க கண்டிஷனில் எடுத்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்டோ எடுக்கணும்னாலே மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபா அப்போ வந்து நீங்கள் வந்து மேலே தான் வைக்க வேண்டியிருக்கும். ஆனால் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா தான் கேட்குறாங்க. அந்த ஒரு லட்சத்தி நாற்பதாயிரமா ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் டாப் கேரியர் இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. டயரு அதாவது சைடில் அந்த டோர் பேட்லாம் வந்து புதுசு போட்டிருக்காங்க. உள்ள இன்டீரியரில் சீட் கவர்லாம் கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருக்குது. மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாற்பதாயிரத்துக்கு உங்களுக்கு ஒரு செவன் சீட்ரு, எட்டு பேர் ஒம்பது பேர் கூட உட்காந்து போகலாம். அந்த மாதிரி உள்ள உங்களுக்கு சீட்டாக இருக்கட்டும், மேலே ஃபால் சீலிங் ஒர்க் எல்லாமே, மேலே சீலிங் எல்லாமே நல்லா தான் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ரேட்டே மொத்த ரேட்டே அவ்வளோதான், ஒன்று நாற்பது தான் சொல்கிறாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில். கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து எடுத்துக்கலாம். அப்படியே இருக்கிற கண்டிஷனுக்கு நேரில் வந்தால் இந்த ரேட்டை கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம எம்பி ஆட்டோ கன்சிஸ்ட் ஷோரூமில் ஒரு ரெண்டு வண்டி பற்றி பார்க்க போகிறோம். ரெண்டுமே இண்டிகா தான், ரெண்டுமே லோ பட்ஜெட் தான். ரெண்டு வண்டியுமே சேர்த்தே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ள தான். வண்டியோட conditions wise and budget wise என்னென்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ இந்த சைடில் இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, இந்த சைடில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு. ஒரு ஒரு டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டாயிரத்தி பத்து பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பத்து நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் கரண்டாக இருக்குது. வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி இருக்கும். சைட் லுக்லாம் பாருங்க. உள்ள இன்டீரியர்லாம் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. அப்படியே உள்ள இன்டீரியர் சீட் கவர்ஸ் அப்டன்ஸ்லாம் பாருங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ஃப்ளோர் மேட் எப்படி இருக்கு என்னன்னு பாருங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இந்த ரெண்டாயிரத்தி பத்து மாடலுக்கு அவங்க கேட்கக்கூடிய ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எஃப்சி இன்சூரன்ஸ், அதாவது எஃப்சி வந்து லைவ்ல இருக்கு. இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பாக நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி நல்ல பட்ஜெட்டுக்கு பேசி எடுக்க முடியும். அப்படியே நம்ம இந்த சைடில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகால இது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் கிடையாது. எடுத்துக்கிறவங்க வேணா போட்டுக்கலாம். ரெண்டே ஓனர் கண்டிஷனில் தான் இருக்குது. வண்டியோட டயர், பாடி, இன்டீரியர் எல்லாமே ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்கும். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குற விட இந்த வண்டியெல்லாம் நேரில் பார்த்தா அந்த அளவுக்கு குவாலிட்டி வைஸ் பக்காவாக இருக்கும். இண்டிகா இவ்வளோ குவாலிட்டியாக இருக்குமான்னு உங்களுக்கே டவுட்டாக இருக்க அளவுக்கு இருக்கும். டிக்கி ஓப்பன் ஆகல, நாங்கள் உள்ள அப்படியே உள்ள வாங்க, உள்ள காமிக்கேன். பேக் சைடு உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள். சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்கள்.
பேக் சைடில் பாருங்க, பேக் சைடில் ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் மேட்டு, கட் மேட்டு எல்லாமே வண்டியில் வந்து கிடக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்து வரும். டாப் கேரியர் எல்லாமே வந்து வந்துருது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா மட்டும் சொல்றாங்க. இருக்கிற கண்டிஷனுக்கு ஐம்பத்தெட்டாயிரம் ரூபா சொல்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்டை குறைச்சி பேசி இந்த எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெண்டு வண்டியோட ரேட்டே சேர்த்தே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் ரூபா, ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு உள்ளதான் சொல்றாப்புல. வண்டியை நேரில் விசிட் பண்ணுங்க, கண்டிப்பாக டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இண்டிகோ, அதாவது இண்டிகா மேலே ஐடியா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த டைப் ஆஃப் இண்டிகா வேணும்னாலும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம எல்லாமே ரெண்டு ரெண்டா பார்க்குறோம்ல. ஸோ அப்படி இதில் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஜோடி புறாவை தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா நானோ தான், இதுவும் டாடா நானோ தான். ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷன். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பக்கா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. இந்த ரெண்டு வண்டியை பற்றி டீட்டெயில் பார்க்கலாம். ரெண்டு வண்டியும் சேர்த்து ஒரு சூப்பரான பட்ஜெட். அப்படியே உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ பார்க்கும்போது சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பக்கத்துல இருந்து வந்துடலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டாவது ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த கலர் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒரு கோல்டன் கலர்ல இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ், பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. சைடுக்குலாம் பாருங்க. பட்ஜெட் கம்மி பட்ஜெட்டுக்கு நானும் வந்து கொடுக்க போறப்பல உள்ள இதெல்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். இன்னைக்கு நிறைய வண்டி பார்த்தீங்கன்னா கம்மி பட்ஜெட்ல நம்ம எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல வந்திருக்கு. உள்ள இன்டர்லாம் பாருங்க. அதை டைம் கொடுத்து ரிவ்யூ கொடுத்தாலும் இன்னைக்கு நிறைய பட்ஜெட்ல வண்டி இருக்கு. எல்லா மக்கள் தேடுற மாதிரியான கார்கள் நல்ல நல்ல பட்ஜெட்ல வந்து வருது. இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் ரூபா தான் கோட் பண்றாங்க. எழுபதாயிரம் கையில இருந்தா இந்த வண்டி நீங்க வந்து எடுத்துக்கலாம். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்னா கண்டிப்பா கம்மி பண்ணி தான் கொடுப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு பேசி நல்ல பெஸ்ட் பிரைஸ் எடுத்துக்கலாம். அப்படி நம்ம இந்த பக்கம் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டியோட கலரே ஒரு அட்ராக்ஷனான கலர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா வீலுமே இந்த வண்டியில அலாய் வீல்ஸ் வந்து வந்துடும். லுக் அப்படி ரோட்ல போகும்போதே ஒரு சூப்பரான லுக்கு வந்து இந்த வண்டியை பார்க்கும்போதே ஒரு லுக் அப்படியே அப்பியரன்ஸ் வந்து இருக்கும். ஸோ ஃபேமிலி யூஸ்டுக்காக இருக்கட்டும், லேடிஸ் யூஸ்டுக்காக இருக்கட்டும், ஒரு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். உள்ள இன்ட்ரிலாம் பாருங்க, நல்லா இருக்கும். இந்த வண்டியில ஏசி ஒர்க்கிங்ல இருக்குங்க. ஸ்மால் வண்டியா இருந்தா கூட இந்த வண்டியில உங்களுக்கு ஏசி ஒர்க்கிங்ல இருக்கு. ஃப்ளோர் மேட்டு, சீட் கவர்ஸ் வியூலாம் பாருங்க. நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. ஆனால் வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கு. பாடியில இருந்து எல்லாமே நல்லா தெளிவாக குவாலிட்டியா இருக்கு. இப்போ இந்த வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு அதுக்காக ரேட்லாம் கூட கிடைக்கும். ஏன்னா இது வந்து ஒரு ஓனர் கூட இல்லையா, அதனால பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சாயிரம் ரூபா தான் சொல்லியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ல. இதுலேயே உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் எல்லாமே அடிஷ்னலாக கூடுது. உங்களுக்கு ரெண்டு வண்டியில எந்த வண்டி வேணும்னாலும் ட்ரை பண்ணி பாருங்க. வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரெண்டு வண்டி வந்து கிடைக்கும் போது. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மியான பட்ஜெட்டுக்கு பேசி வந்து வாங்கிக்கலாம். அடுத்து பார்க்குற வண்டி ஹோண்டா சிட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஹோண்டா சிட்டி MPA ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம்ல இருக்கு. நல்ல ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் வந்து கோட் பண்ண போறாங்க. முக்கியமா சன்ரூப்போட வரக்கூடிய top end model, alloy wheel, A B S, airbag, சன்ரூப்போட வரக்கூடிய வண்டி. இந்த வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. சன்ரூப் எல்லாமே ஒர்க்கிங் தான்.
A C, power steering, power window, air bag எல்லாமே வந்து வந்துடும். வண்டியோட கலர் சில்வர் கலர்ல சும்மா ஜம்முன்னு இருக்கு. இந்த ஃப்ரண்ட் பேஸுமே பார்த்தீங்கன்னா நியூஸ் பேஸ் ஸ்பிளிட்ல உங்களுக்கு வந்து வந்துடும். நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஒரு நைன்டி பர்சன்டேஜ் அபோவே வந்துருக்கும். அவுட்லுக்லாம் பாருங்க தெளிவாக இருக்கும். விஎக்ஸ் வேரியன்ட், அதனால உங்களுக்கு ரியர்ல பார்த்தீங்கன்னா ரியர் உங்களுக்கு டிஃபாகர்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். டிக்கி ஸ்பேஸோட வந்துருது. வண்டி பாடி அவுட்லைன் அவ்வளோ தெளிவாக இருக்கும். உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க. இன்டீரியர் பாருங்க அப்படி. A C, power steering, power windows, double air bag, steering mounted audio control, automatic climate control, A C எல்லாமே வந்து வந்துருது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் அப்படியே லைவாக பாருங்க, ஒரு லட்சத்தி ஏழாயிரம் வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாமே நியூ கண்டிஷன்ல பக்காவா இருக்கு. முக்கியமா வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சன்ரூப்போட வருது. சன்ரூப் எல்லாமே ஒர்க்கிங் தாங்க. சன்ரூப் அப்படியே ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க, அப்படியே பாருங்க. அப்படியே உள்ள பேக் சைடு சீட் கவர்ஸ் appearance எல்லாமே பாருங்க. பேக்ல உங்களுக்கு ஸ்பார்க், அதாவது ஷார்க் ஆண்டனா எல்லாமே வந்து இந்த சைடில் வந்து கொடுத்துருக்காங்க. அது லுக்கு சூப்பரா இருக்குங்க. சொல்ல போனா வண்டி ஓவரால் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான கண்டிஷன்ல இருக்கு. ரேட்டு அஞ்சு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. கண்டிப்பா நேரில் வந்தால் இந்த ரேட்டை குறைச்சி பேசி இருந்துக்கலாம். நீங்க இன்னைக்கு மாடல் we வேரியண்ட்டை வச்சுக்கிட்டே பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபா வேணுங்கிற மாதிரி வந்து கேட்பாங்க. ஆனால் இது விஎக்ஸ் டாப் அண்ட் மாடலுக்கே இவங்க வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் தான் சொல்றாங்க. அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே கிடையாது. அதுவும் நேரில் வந்தால் குறைச்சி பேசி வந்து எடுத்துக்கலாம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எம்பி ஆட்டோ கன்சல்டிங் ஷோரூம் பொறுத்த அளவுக்கு இப்போ நம்ம சொல்லியிருக்க ப்ரைஸ் எதுவுமே இவங்ககிட்ட வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்தால் அவங்களால எந்த அளவுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணி வெஹிக்கிள் எல்லாம் டெஸ்ட் பண்ணி பாருங்க, செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி ஃபைனான்ஸ் சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு இவங்க வந்து பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் எல்லா இடத்துலையுமே ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது வேற சூப்பரான அப்டேட் சந்திப்போம். அதுவும் எம்பி ஆட்டோ ஆட்டோ கன்சல்டிங் அடுத்த அப்டேட் இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து காத்துட்டே இருக்கு. அப்பவும் நிறைய வண்டிகள் இன்னும் வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அந்த வேலைகள் வண்டி முடிஞ்ச வண்டிகள் எல்லாமே உள்ள வரும், இன்னும் எடுத்துட்டு இருக்காங்க. அதை பத்தியும் நம்ம அடுத்த ரிவியூல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.